வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது SSTAMILNEWS. திருவண்ணாமலையில் அருணகிரிநாதர் அவதார நல்விழா. திருவண்ணாமலையில் அருளாளர் அருணகிரிநாதர் அவதார நல்விழா நடைபெற்றது. திருப்புகழை பாட பாட வாய்மணக்கும் என்பார்கள். அந்த திருப்புகழ் பிறந்த இடம் திருவண்ணாமலை. திருப்புகழ் பாடல்களை பாடியவர் அருணகிரிநாதர். இவர் சுமார் 167 ஆலயங்களுக்கு சென்று முருகன் மீது பாடிய பாடல்களின் தொகுப்புதான் திருப்புகழாக உள்ளது. அருணகிரிநாதர் சுமார் 16,000 பாடல்களை முருகன் மீது பாடினார் என்று கூறப்படுகிறது. ஆனால் தற்போது 1328 பாடல்கள் மட்டுமே நமக்கு கிடைத்துள்ளன. நமக்கு கிடைத்துள்ள 1307 திருப்புகழ் பாடல்களில் 1008 சந்த வகைகள் இருப்பதாக ஆராய்ந்து கண்டுபிடித்துள்ளனர். அவை கலை பொக்கிஷமாக போற்றப்படுகின்றன. திருவண்ணாமலையின் அடையாளமாக திருவண்ணாமலைக்கு மேலும் பெருமை சேர்த்தவர் அருணகிரிநாதர். அவருக்கு திருவண்ணாமலை கிரிவல பாதையில் சுமார் ரூபாய் 1.33 கோடியில் அருணகிரிநாதர் மண்டபம் கட்டப்பட்டது. தமிழக அரசின் இந்து சமய அறநிலையத்துறை சார்பாகவும் அருணகிரிநாதர் மணிமண்டப அறக்கட்டளை அமைப்பினரால் நன்கொடையாளர்களிடமிருந்து பெறப்பட்ட தொகையின் மூலமாகவும் மிக பிரம்மாண்டமான அருணகிரிநாதர் மணிமண்டபம் கட்டப்பட்டு கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் திறந்து வைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அருணகிரிநாதர் மணிமண்டபத்தில் சிறப்பு இன்னிசை நிகழ்ச்சிகள், திருப்புகழ் சொற்பொழிவுகள், சிறப்பு அன்னதானங்கள் நடைபெற்று வருகின்றன. அவதார நல்விழா இந்நிலையில் நேற்று சனிக்கிழமை அருளாளர் அருணகிரிநாதர் அவதார நல்விழா கிரிவல பாதையில் அருணகிரிநாதர் மணிமண்டபத்தில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. நேற்று சனிக்கிழமை காலை 8 மணி அளவில் மங்கள இசை மற்றும் கைலாய வாத்தியம் இசைக்க குமரக்கோவிலில் இருந்து புனித தீர்த்தம் எடுத்து வந்து அருணகிரிநாதருக்கு மகா அபிஷேகமும் அதனைத் தொடர்ந்து திருப்புகழ் பாராயணம், மகா தீப ஆராதனை நடைபெற்றது. பகல் 12 மணி அளவில் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மாலை 5 மணி அளவில் சிறப்பு சொற்பொழிவு மற்றும் இன்னிசை நிகழ்ச்சிகள் மணிமண்டப தலைவர் சின்னராசு தலைமையில் திருப்பம் தந்த திருப்புகழ் என்ற தலைப்பில் முனைவர் ராமு அவர்களின் சொற்பொழிவு நிகழ்ச்சியும் கோவை ரஞ்சனி ராம்குமார் அவர்களின் இன்னிசை நிகழ்ச்சியும் நடைபெற்றது.
இரவு 7 மணி அளவில் வழக்கறிஞர் பழனிராஜ் எழுதிய திருவண்ணாமலை நினைவு இழைகளால் நெய்த வரலாறு என்னும் ஆன்மீக நூலினை ஓய்வு பெற்ற நீதிபதி சேது முருக பூபதி அவர்கள் தலைமையில் ஆகாஷ் ஓட்டல் உரிமையாளர் முத்துகிருஷ்ணன் நூலினை வெளியிட்டு சிறப்புரையாற்றினார். தொடர்ந்து ஸ்ரீ சேஷாத்ரி ஆசிரம நிர்வாகி லாயர் சந்திரமோகன், மணிமண்டப நிர்வாக சபை செயலாளர் அமரேசன், கோவை தொழிலதிபர் முருகன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினார்கள். நிகழ்ச்சியின் நிறைவில் மணிமண்டப பொருளாளர் தனுசு நன்றி உரையாற்றினார். நிகழ்ச்சியில் ஸ்ரீ சேஷாத்ரி ஆசிரம நிர்வாக குழு உறுப்பினர் வழக்கறிஞர் பாலமுருகன், திருவண்ணாமலை வழக்கறிஞர்கள் சங்க தலைவர் விஜயராஜ், மணிமண்டப நிர்வாக குழு உறுப்பினர் நாராயணமூர்த்தி மற்றும் ஏராளமான முருக பக்தர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
அருணகிரிநாதர் ஆனதும் ஆன்மீகம் பரப்பும் முருகனின் தூதரானதும் எப்படி சாத்தியம்? செப்படி வித்தை செய்தால் இப்படி சாத்தியமாகுமா? இப்படி கேட்கும் யாருக்கும் அனல் மலையாய் இருந்த அனல் மலையாய் தகித்த பன்னீரின் செல்வன் என்னை எருக்கன் கட்டையை செதுக்கி செதுக்கி எழுதுகோலாய் செதுக்கிய சேஷனை நினைத்து இதை போல விருப்பம் வேட்கையை விட்டால் பற்றிலா வாழ்வுதனில் சைவ வணக்கமும் சேஷ மடத்தின் சுவிசேஷ வாழ்த்தும். தரையினில் தலைவன் பிள்ளை தலைவனாய் ஆதல் போல இறைவனின் பிள்ளை நாமும் இறைவனால் ஆதல் சாத்தியமே. திருப்புகழ் முளைத்த தலம் திருவண்ணாமலை என்பது எப்போதும் இப்போதும் முப்போதும் நமக்கான பெருமை. திருப்புகழே மந்திரம் என்று சேஷாத்திரி மகான் வள்ளிமலை சாமிகளை வழியனுப்பி உபதேசித்தது திருப்புகழ் காதலால் தான். தங்க கோயில் கேலா சேஷன், தங்க கோயில் கேலா சேஷன், தங்க கோயில் கேலா சேஷன் மடத்திருந்து அருணகிரியாருக்கு தங்க கோயில் எழுப்ப விதை விதைத்ததும் அங்குதான். முந்தைய காலங்களில் அமரர் மாரி நாயக்கர் வழி நின்று சேஷ பக்தர் சேஷகவி எம் தந்தை பன்னீர்செல்வம் இசை வழுத்தாய் வில்லிசையாய் ஒலி ஒலியாய் அருணகிரி காதல் வளர்த்து மூல விதையானதும் தற்போது முருகப்பெருமானால் நாவில் தீட்சை பெற்று முத்துப்பாடலால் பாயிரம் பாடத் தொடங்கிய அருணகிரிக்கு இந்த மணிமண்டபம் எழுப்பும் முன்முயற்சி சேஷ மடத்திருந்து ஐயா முத்துக்குமாரசாமி வழியாய் அரங்கேறி மூல வேறானதும் சேஷ மடத்திருந்துதான். சேஷனால் என்பதும் சேஷனின் திருப்புகழ் காதலால் என்பதும் எப்போதும் எமக்கு பெருமை.
ஓங்கும் தமிழ் முருகன் ஓல்கா புகழ் பாடி ஏங்கும் பக்தர்தம் வழிகாட்டி பெருமான் நாடும் சித்தம் நல்வினை தீவினைப்போம் நாதத்தோடு கலக்க நாவில் நவின்ற அருணகிரி. இப்படி சொன்னவர் ஏகபர சௌபாக்கியவதி அன்னை உமாதேவி திருத்தாயார். திருப்புகழ் மந்திரம் திக்கெட்டும் பரவ, திருவருணை பெருமை திக்கெட்டும் ஆள, சேஷன் சொன்ன வண்ணம் எதையும் படிப்பதோடு நில்லாது அதன்படி நடக்கவும் செய்வோம். வரமளித்த ஈசனுக்கும் சேஷனுக்கும் வாய்ப்பளித்த சான்றோர்க்கும் செவி சாய்த்த சபையோர்க்கும் செப்புகின்றேன் என்ற நன்றி பூக்கள். நன்றி.
Yeah.